நற்றுணையாவது நமச்சிவாயவே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் சனிக்கிழமை 31/8/2024 சனி மகா பிரதோஷம். இந்த மாதத்தோட கடைசி நாள், அதாவது ஆகஸ்ட் மாதத்தோட கடைசி நாள். இந்த நிறைவான நாளில் நாம் சிவபெருமானை தவறாமல் நாளைய தினம் வழிபடும் பொழுது நிச்சயமாக நமக்குள்ள அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி நல்ல பல பலன்கள் நமக்கு கிடைக்கும். நாளைக்கு பொதுவாக பிரதோஷம் அப்படின்னாலே நம்ம சிவபெருமானுக்கு உரிய அபிஷேக பொருட்கள், அர்ச்சனை பொருட்கள்லாம் கோவிலுக்கு எடுத்துக்கிட்டு போயிட்டு நாளைக்கு காலையிலையோ அல்லது அபிஷேகம் நடக்கக்கூடிய அந்த 4:30 6 நேரத்துலையோ நம்ம தருவது அப்படிங்கிறது வழக்கம். ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு தனிப்பட்ட பலன்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது வில்வ இலையை அவசியம் நிறைய பேர் எடுத்துகிட்டு போய் நாளைக்கு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய வில்வ இலையை நம்மளுக்கு அவங்க பிரசாதமாக தரும்பொழுது அது மிகப்பெரிய சக்தியை உடையதாக இருக்கும். அந்த வில்வ இலையை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நகைப்பெட்டியில், பணப்பெட்டியில் வைக்கும் பொழுது நீங்கள் என்ன வேண்டி அந்த இலையை வைக்கிறீர்களோ அந்த இலை நிச்சயமாக அதை நிறைவேற்றி தரும். நம்ம என்னதான் நூற்றுக்கணக்கான வாசனை மலர்களை கொண்டு போய் கொடுத்தாலும் அதைவிட மேலான பலன்கள் நமக்கு ஒரே ஒரு வில்வ இலை கொடுப்பதால் வரும். நம்ம மாதத்தில் வரக்கூடிய சாதாரண பிரதோஷத்தை நம்ம தவற விட்டாலும் விடலாமே தவிர இந்த சனி பிரதோஷத்தை நிச்சயமாக நாம் தவறவிடக்கூடாது. ஏன்னா ஒரு சனி பிரதோஷம் நம்ம வழிபாடு செய்தால் 5 வருடங்கள் நாம் தினம்தோறும் சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபட்ட புண்ணிய பலன்களை நாம் பெறலாம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அந்த பாற்கடலில் கடைந்த போது அமிர்தம் கிடைத்தது. அதை அசுரர்கள் உண்ணாமல் தேவர்கள் உண்ண வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் முதல்ல வந்த அந்த விஷத்தை அவர் அருந்தினார். அந்த அருந்தன நேரம் உலக மக்களை எல்லாம் காப்பதற்காக அவர் அந்த அருந்தன நேரத்தை தான் நம்ம பிரதோஷம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு எல்லாம் அமிர்தத்தை கொடுத்தது சிவபெருமான் அப்படிங்கிறத எல்லாருமே தேவர்கள் எல்லாம் மறந்து போய் அமிர்தத்தை பருகிட்டு இருந்தாங்க. சிவபெருமானை அவர்கள் நினைவில் கொள்ளவே இல்லை. ஆனால் பிரம்மன் தேவர்களிடம் சென்று முதல்ல நம்முடைய மரியாதையையும் நன்றியையும் சிவபெருமானுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு அவர் ஞாபகப்படுத்தியதற்கு அப்புறம்தான் தேவர்கள் எல்லாம் சிவபெருமானிடம் சென்று அவர் செய்த காரியத்திற்காக நன்றி தெரிவித்தனர். தேவர்கள் தங்களுடைய நன்றியை தெரிவித்ததும் சிவபெருமானுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. உடனே ஆனந்த தாண்டவம் ஆடத் தொடங்கினார். இந்த 2 நிகழ்வுகள் நடைபெற்றதுமே எந்த தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான். அதனால் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை நம்ம எக்காரணம் கொண்டும் தவறவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் ஐதீகம். நாளைக்கு அந்த 4:30 6 அந்த முக்கியமான நேரத்தில் நீங்கள் கோவிலிருந்து உங்களுடைய வழிபாடை, உங்களுடைய வேண்டுதலை வைக்கலாம். அல்லது வீட்டில் இருந்தபடியே ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை உச்சரிக்கவும் செய்யலாம். நாளை நாம் வழிபாடு செய்யும் பொழுது என்னென்ன பிரச்சனைகள்லாம் நமக்கு தீரும், என்னென்ன தோஷங்கள்லாம் நமக்கு இருக்குதோ அவை எல்லாம் நீங்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய வறுமை அப்படிங்கிறது தரைமட்டமாகும், வறுமை அப்படிங்கிறதே இருக்காது. நோய் தீரும், திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கைகூடும், தொழில் வந்து நல்ல முன்னேற்றம் அடையும், வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது நல்ல முன்னேற்றம் அடையும், உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய சிக்கல் எல்லாம் தீர்ந்து குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்ல ஒற்றுமை, கணவர் மனைவி அவங்களுக்கிடையே நல்ல அந்யோன்யம், இவை எல்லாமே இந்த பிரதோஷ வழிபாட்டினால் நிச்சயமாக நடக்குங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது சொந்த வீடு கனவு நிறைவேறுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கிறீங்க. சொந்த வீடு நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீருவது அப்படின்னா நம்ம செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் முதல்ல ஏற்றுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நாளை சனி பிரதோஷத்தன்று இந்த மூன்றே மூன்று எளிய பொருளை உங்கள் கையினால் கோவிலுக்கு தானமாக
யாருக்கெல்லாம் சொந்த வீடு கனவு இன்னும் அது நிறைவேறாமல் அது ஒரு கனவாகவே இருக்குதோ அவங்க நாளைய தினத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. ஏன்னா நாளைக்கு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு இந்த எளிமையான 3 பொருட்களை உங்கள் கையால் கொண்டு போய் தானம் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கனவு இல்லம் அப்படிங்கிறது நிஜமாகிவிடும். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய், சிட்ரான் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. எலுமிச்சை அப்படின்னா நம்ம லெமன் லைம் அப்படின்னு சொல்லுவோம். இது நார்த்தங்காய், இதுவும் சிட்ரஸ் ஃப்ரூட்டை சார்ந்தது தான். இதில் ஊறுகாய் போடுவது, சாதம் கிளறுவது, அதை மாதிரிலாம் செய்வாங்க. இது தோல் கொஞ்சம் தடிப்பாக இருக்கும். ஆனால் இலைகள் எலுமிச்சை செடி அந்த இருக்குது இல்லையா, அதோட இலைகள் மாதிரி தான் இருக்கும். உஷ்ணத்தை தணித்து குளிர்ச்சியை தரக்கூடியது. பொதுவாகவே சிவபெருமானுக்கு செய்யப்படும் அபிஷேகங்கள் எல்லாமே அவருடைய உஷ்ணத்தை தவிர்த்து அந்த குளிர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த பொருளை, இந்த சாறை நாளை எடுத்துகிட்டு போய் நீங்கள் தருவதும் நல்லது. அல்ல இந்த பொருளாகவே கிடைத்ததுன்னா நீங்கள் இதை போய் நாளைக்கு அட்லீஸ்ட் ஒன்று கிடைச்சா கூட போதும், நீங்கள் தருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இது நிறைய இப்போ பெரிய பெரிய மார்க்கெட்லலாம் இது நிச்சயமாக கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பொருளை எடுத்துகிட்டு போய் தாங்க. இதை ரெண்டாக கட் பண்ணி அப்படியே சிவபெருமானுக்கு இதை அபிஷேகம் பண்ணுவாங்க. இதை அபிஷேகம் பண்ணும்போது வீடு இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக அந்த பூமி வசியம் அப்படிங்கிறது ஏற்படும், வீடு நிச்சயமாக அமையும்.
இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்தாமரை. இந்த வெள்ளை தாமரையை சனி பிரதோஷத்தன்று நம்ம
சிவபெருமானுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. கூடுமான வரை இந்த வெள்ளை தாமரையை வந்து நீங்கள் கொடுக்க முயற்சி செய்யுங்க. அப்படி வெண்தாமரை கிடைக்க முடியாவிட்டால் நீங்கள் வந்து சாதாரணமாக கிடைக்கக்கூடிய அந்த ரோஸ் நிற தாமரையே நீங்கள் தரலாம். ஆனால் இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்குங்க.
மூன்றாவது முக்கியமான பொருள் அருகம்புல் தாங்க. ஆமாங்க, பிள்ளையாருக்கு எப்படி நம்ம அருகம்புல் சாத்தி வழிபடுறோமோ அதே மாதிரியே நாளை நந்தியம் பெருமானுக்கு நம்ம அருகம்புல்லை மாலையாக கட்டி எடுத்துகிட்டு போய் தரலாம். அல்லது உங்ககிட்ட கொஞ்சம் தான் அருகம்புல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் தருவது அப்படிங்கிறது நல்லது. இந்த 3 பொருளும் உங்களுக்கு ஒன்றாக கிடைச்சிருக்குது அப்படின்னா நிச்சயமாக சொந்த வீடு அப்படிங்கிறது மிக விரைவில் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்க. இதை ஒரு பிரதோஷத்தோடு நீங்கள் நிறுத்திடாமல் அடுத்து வரக்கூடிய 2-3 பிரதோஷங்கள் தொடர்ந்து நீங்கள் இந்த 3 பொருளையும், அதாவது நார்த்தங்காய், வெண்தாமரை, அருகம்புல், இதை மூன்றையும் கோவிலுக்கு கொடுத்து பாருங்க. நல்ல பலன் நிச்சயம். வீட்டிலேயே இருந்து வழிபடக்கூடியவர்கள் அந்த நேரத்தில் 4:30லேருந்து 6 மணி வரை அந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன தீபம் ஏற்றுங்க. உங்ககிட்ட ருத்ராட்சம் இருக்கும் பட்சத்தில் ருத்ராட்ச தீபம் ஏற்றலாம், அல்லது வில்வ இலை தீபம் ஏற்றலாம். அந்த 1.5 மணி நேரம் நீங்கள் வீட்டில் ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய மாபெரும் மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். இதை நீங்கள் உச்சரித்து உங்களுக்கு என்னெல்லாம் வேண்டுமோ அதை எல்லாவற்றையும் நீங்கள் சிவபெருமான் கிட்ட நாளைய தினம் கேட்க மறக்காதீங்க. சனி பகவானால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் நாளைய தினம் இதனால் நீங்கும். நாளைய தினத்தை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் தவற விட்டுடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.